நெடி.
டேஸ்ட்டு.
கம்மங்கூழ் வேணுமா இருக்காது.
மாங்காய் இல்லையாண்ணா? மாங்காய் இல்லை சார். இது என்ன அது? கத்திரிக்காய் வத்தல்.
அப்பளம், ரெண்டு வகையான அப்பளம், ஊறுகாய். கோவக்காய் வத்தல், சுண்ட வத்தல் இல்லை, கோவக்காய் வத்தல். அப்புறம் இது வந்து மோர் மிளகாய். அப்புறம் இது வந்து இதுவும் கோவக்காய் தானேண்ணா? கோவக்காய், கத்திரிக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், சாரி.
கத்திரிக்காய்.
வீட்ல எல்லாம் சாப்பாடெல்லாம் இருக்குது. வெளியே ஒரு வேலையாக வந்தோம், அதனால சாப்பிட்ற கொஞ்சமாக கொடுங்க. எவ்வளோ? ம் ம் ஒரு சொகுசு பேருந்து ஆக்சிடென்ட் ஆகி முன்னாடி எதுவுமே இல்லை, எடுத்து வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க வண்டியில. நல்லா இருக்கு, சூப்பராக மழை மரம் நிழல்ல. ஓகே, ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டாச்சு. நான் இப்போ இதுக்கு முன்னாடி என்ன குடித்தேன்? நான் குடித்தது என்னங்க? பதனி.
கம்மங்கூழ்.
ஆஹா, பதனி குடித்தேன். நான் வந்து பதனி குடித்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கம்மங்கூழ் குடித்தார். பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வேலையை வெளியில் சுற்றிட்டு இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாக வெளியில் சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறோம். அது என்னமோ சொல்லுவாங்களே, நேரம் சரியில்லைன்னா எல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரே ஒரு குட்டி நல்ல விஷயம் நடந்தது வீட்டில்.
சில்லறை காசு போதா?
இல்லடி, ஜிபே பண்ணி விட்ருங்க. இந்த இதில் பாருங்க.
இல்லை, ஒரு 10 ரூபா வாங்கி.
இல்லை, ஒரே ஒரு குட்டி விஷயம் ஃபங்க்ஷன் வீட்டில் நடந்தது. அந்த ஒரு ஹாப்பினஸ் தான். அதுக்கப்புறம் வடிவேல் சொல்கிற மாதிரி அடி மேல அடி இடி மேலே இடியாக விழுந்துட்டு இருக்குது. எப்படி இதுல இருந்து மீள போகிறோன்னு தெரியல. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் வண்டி. ரெண்டு வண்டியுமே பிரச்சனையாகி வண்டி இல்லாமல் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். வண்டி இல்லாமல் தான் பெரிய பிரச்சனையே இருக்குது. உட்காட்டா?
போலாமா?
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கம்மங்கூழ் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து வெளில போகிறோம். நம்ம ஏற்கனவே கண் அப்படியே
ஹோட்டல்.
சங்கரா சில டைம்ல பல டைம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக படிக்கிறேன், மிஸ்டேக் பண்ணுவேன். அதனால தெரியலன்னா அமைதியாக வாயை மூடிப்பேன். சரி ஓகே, வெளியில எவ்வளோ கேவலமாக தெரியுன்றது நான் கட் பண்ணிக்கிறேன். பாய், டாடா.